Hi friends, welcome to Susi Vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சனிக்கிழமை எடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். சனிக்கிழமை நான் வந்து எப்போவுமே வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது தான் வழக்கம். இப்போ வந்து கொஞ்சம் இடையில வந்து போக முடியல. இந்த வாரம் வந்து நாங்கள் போயிட்டு வந்தோம். ஆனால் வெயில் பயங்கர வெயிலாக இருந்துச்சு, சரியான வெயில். காலையில் ஏழு மணிக்கே வந்து எங்களுக்கு வெயில் பயங்கரமாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்னால் தாங்கவே முடியல. திருப்பி வந்து பத்து மணிக்கு தான் நாங்கள் வந்தோம். ஆனால் முகமே அப்படியே வந்து எரியிற மாதிரி இருக்குது. வண்டியில் ஒரு சைடு வரும், இந்த ஓ எந்த சைடு வரமோ அப்படியே இந்த ஒரு சைடு ஃபுல்லாக அப்படியே எரியுது. அவ்வளோ வெயில் தாங்கவே முடியல. அப்புறம் வந்து இடையில தான் நாங்கள் வந்து இந்த நொங்கு விற்றுட்டு இருந்தாங்க. சரி, இந்த அடிக்கிற வெயிலுக்கு நொங்கு சாப்பிட்லாம், கொஞ்சம் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அதை வாங்கிட்டு வந்தோம். வந்த உடனே வெயில் தாங்க முடியாமல் நாங்கள் ஏர் கூலரை போட்டுட்டு அந்த நொங்கெல்லாம் கழுவிட்டு சாப்பிட உட்காந்துட்டோம். எங்களால் அந்த அளவுக்கு வெயில் தாங்கவே முடியல. சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்டா தேவலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் அன்றைக்கி காலையில் அந்த மாதிரி தான் போணுச்சு. ஈவினிங் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, நாங்கள் வந்து இந்த மாதம் ஜாமான் வாங்கிட்டு இருந்தப்போ வந்து அகர் அகர் வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி, அதுதான் வந்து சிம்பிளாக முடியும், அதே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒன்றுத்தில் வந்து பால் வச்சு அந்த புட்டிங் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அது பண்ணியிருந்தோம். இன்னொன்றுத்தில் வந்து நார்மலாக தண்ணி ஊற்றி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருந்தோம். ரெண்டுமே வந்து நல்லா வந்துருந்துச்சு. ஆனால் நாங்கள் பால் ஊற்றி செய்கிறதுல வந்து நாங்கள் வந்து எசன்ஸ் போட்டிருந்துருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து ஏலக்காயாவது கொஞ்சம் யூஸ் பண்ணியிருந்துருக்கலாம். நான் வந்து என்கிட்ட எசன்ஸ் இல்லை, அதனால் நான் போடல. சரி, நார்மலாகவே வந்து ஃபுட் கலர் யூஸ் பண்ணியே நான் போட்டேன். நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் அந்த பால் வாடை வந்து அடிச்சிட்டே இருந்துச்சு. அதுதான் ஒன்று இருந்துச்சு தவிர மற்றபடி பாக்கி எல்லாமே நல்லா இருந்தது. இந்த ரெசிபி வந்து எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். அதனால் இதை நான் இன்னொரு தடவை சொல்லணும்னு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்லணும்னு நினச்சிட்ருக்கேன். நான் வந்து யூடியூப் சேனலை வந்து ஆரம்பித்ததே வந்து நாலு நாலரை மாதம் தான் இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், சப்ஸ்கிரைபரே வந்து இப்போ தான் போன வாரம் தான் வந்து ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபரே வந்து நான் ரீச் ரீச் பண்ணியிருந்தேன். அப்படி இருக்கிறப்போ வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வந்து ஏர் கூலர் வாங்கினது, அப்புறம் வந்து இந்த கபோர்டு வாங்க செட் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அது இது எல்லாமே வச்சு அவங்க பார்த்து வந்து சில பேர் வந்து சொல்கிறது வந்து என்னென்னா, யூடியூப்லேருந்து பணம் வருது, அதனால தான் வந்து இவங்க இது மாதிரி டக்கு டக்குன்னு எல்லாத்தையுமே வாங்கிக்கிறாங்க. ஏன்னா வந்து இதை நான் வந்து என்ன சொல்கிறது, சின்ன சின்ன ஐட்டமாகவும் வந்து இல்லை, இவங்க வந்து ஏர் கூலர் வந்து பத்தாயிரரூபா கொடுத்து வாங்கியிருக்காங்க. அடுத்தது வந்து கபோர்டு வந்து செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சில பேருக்கு வந்து ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து யூடியூப்ல இருந்தும் வந்து அவங்களுக்கு பணம் வருது, அதனால தான் அவங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, இவ்வளோ தூரம் அவங்க வந்து செலவு பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டாலே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. டேரெக்டாக என்கிட்ட சொல்லியிருந்தா நானே வந்து சொல்லியிருப்பேன். இன்னொருத்தவங்க மூலயமா எனக்கு வந்தது அப்படிங்கிறதுனால நாங்கள் எதையுமே அது பண்ணலை. இது வந்து பேசிக்காக எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஒரு சில விதிமுறைகள்லாம் இதுக்குமே இருக்குது, நிறைய இருக்குது இதில். இதுக்கு வந்து ஆயிரம் வாட்ச் அவர் சாரி சப்ஸ்கிரைபர் வரணும், அப்புறம் வந்து நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வரணும். இவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்தது மானிட்டேஷன் போகணும் அப்படின்னா அதில் ஏகப்பட்ட இது எல்லாம் இருக்குது. அந்த எல்லாமே வந்து ஓரளவுக்கு எல்லாருக்கும் முக்கால்வாசி தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு தெரியாததுனால நாங்கள் இந்த யூடியூப் ஆரம்பித்தோம். அதுக்கு அடுத்தது எங் நாங்கள் வந்து ஒன்று ஒன்று வாங்குறதுக்கும் இதுக்கும் உடனே வந்து கனெக்ஷன் பண்ணிட்டாங்க. சரி, யூடியூப்லேருந்து தான் பணம் வருது, அவங்க அதனால தான் வாங்குறாங்க அப்படின்னு. நான் அந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இதை கேட்டால் எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. சரிப்போ அது அப்படியாவது இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் விட்டுட்டோம். எனக்கும் ஆசை தான் யூடியூப்லேருந்து பணம் ச வரணும், நம்மளும் வந்து மணி ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கும் ஆசை தான். நடந்துச்சுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி அறியாமல் பேசுகிறவங்க கிட்ட நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஸ்மைலோடு அந்தாண்ட போயிட வேண்டியது தான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்லி இது இப்படி தான் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து சொல்லி புரிய வச்சாலுமே வந்து அவங்க நம்மக்கிட்ட சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து என்ன பேசுவாங்க மறுபடியும் என்னென்னா, அவங்க இப்போ இதெல்லாம் வாங்கியிருக்காங்களே, அவங்களுக்கு என்ன பணம் வந்துட்டு தானே இருக்குது, பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நம்மளை பார்ப்பாங்க. அதனால் நம்ம வந்து நினைக்கிறவங்க நினச்சிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுற வேண்டியது தான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நினைக்கிறவங்க நினச்சிட்டு போகட்டும், நம்மளுடைய வேலை என்னவோ அதை பார்த்துட்டு நம்ம போவோம். உங்களுடைய வேலை என்னவோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணுறது தான் உங்களுடைய வேலை. அதை மட்டும் நம்ம சேனலுக்கு பண்ணிவிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.